அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை பதினைந்தாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொளல். தெளிவுரை: எதிரியாக இருப்பவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் நண்பர்களுக்கு உதவியானவற்றை செய்வதை விட விரைந்து செய்ய வேண்டியதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் அதோடு கூட சுக்கிரன், கும்பத்தில் ராகு சனி, மீனத்தில் விளிம்பாக அதோடு கூட சந்திரன். மீனத்தில் விளிம்பு சனியோடு இருக்கும் சந்திரன் கடகத்தில் வக்கரமாகவும் விளிம்பாகவும் இருக்கும் குருவோடு பரிவர்த்தனை இன்று. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். உள்ளூரில் வியாபாரம் செய்யும் சிலருக்கு வெளிநாடு வியாபாரம் செய்ய வாய்ப்புகளும் ஆலோசனைகளும் கிடைக்கும் என்று. புதிய தொழில் வாய்ப்புகள் வந்து சேரும். இரவு நேர சிற்றுண்டி கடை ஆரம்பித்து அதில் மனைவியும் கூட மாட ஒத்தாசையாக இருப்பார்கள். நீண்ட நாள் கனவு வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வாடகை வீட்டில் இருக்கும் சிலர் சொந்த வீடு வாங்கி குடியேறுவீர்கள். புதியதாக பணி வாய்ப்புகள் தேடி வரும். கனிமம், சட்டம், பாதுகாப்பு, உடல் உழைப்பு மற்றும் வெப்பம் தொடர்பான பணிகளில் வேலைக்கு சேருவீர்கள் என்று. நீண்ட நாட்கள் பேச்சுவார்த்தை, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் என்று. காதலில் வெற்றி கிடைக்கும். திரைத்துறை மற்றும் விளம்பரத்துறை மீது நிறையவே ஆர்வம் உள்ள நீங்கள் இன்று அத்துறைகளில் புதிய கால் தடம் பதிப்பீர்கள் என்று வாய்ப்புகளும் வந்து சேரும். வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் பேச்சில் கவனமும் நிதானமும் தேவை. இல்லாவிடில் அது சண்டை சச்சரவாக மாறலாம். கோச்சாரம் அப்படித்தான். அடுத்தவர்களை காயப்படுத்தும்படி சுருக்கென பேசும் சூழல் தெரிகிறது. கவனம் கொள்ளுங்கள். வழக்கு போட்டவர் நேரில் வந்து தானே வழக்கை வாபஸ் வாங்கிக் கொள்வதாக சொல்வார். வீம்பு பிடிக்காமல் சரி என்று சொல்லிவிட வேண்டும். வேற்றுமொழி நபரை காதலிக்கும் உங்கள் சகோதரியின் வாழ்க்கை குறித்து கவலை வரும் என்று பெரும் சங்கடத்தில் ஆழ்த்தும். ஆன்லைன் ஆர்டர் போட்டு வாங்கிய பொருள் பிடிக்காமல் போக திருப்பி அனுப்ப திட்டமிடுவீர்கள் என்று. இன்று வம்பு வழக்கு துரோகங்கள் தானாகவே தேடி வரும். கவனம் இருக்கட்டும். செய்கின்ற அனைத்து விஷயங்களிலும் கவனம் வேண்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும். கவனம் இருக்கட்டும்.
அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி, தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மண்குவியல், குப்பைமேடு, பழைய கட்டிடங்கள், டயர் கடைகள், கோர்ட், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், கஸ்தூரி, சாமி, சஞ்சய், இந்திரன், பாலாஜி, ஜீவாதாசன், சுப்பு, மீனாட்சி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, மேரக்காய், காளான், பச்சை பயிறு, கீரை, சோயா, பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.